நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கெண்டாந்திர நட்சத்திரங்கள். அது என்ன மேடம் கெண்டாந்திர நட்சத்திரங்கள்? அப்போ இந்த கெண்டாந்திர நட்சத்திரங்கள்ல ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் சரி, இல்லை கெண்டாந்திர நட்சத்திரங்கள்ல குழந்தைகள் பிறந்துட்டாலும் சரி, இல்லை ஒரு திருமணம் அமைப்பதற்காக இந்த நட்சத்திரங்களை இணைக்கும் போதும் சரி, நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணலாம், அப்போ இந்த கெண்டாந்திர நட்சத்திரங்கள் எந்த மாதிரி வேலைகளை செய்யும் மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. யூடியூப்ல வந்து பார்த்தெல்லாம் கெண்டாந்திர நட்சத்திரங்களுக்கு அது போடுறா இது போடுறா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவா. அப்போ இதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை நம்ம பார்ப்போம். சனி பகவானின் நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களுடைய 4வது பாதத்தில் பிறந்தவாளுக்கும் சரி, இல்லை அந்த நட்சத்திரங்கள்ல எந்த கிரகங்கள் இருந்து தசாபக்தி நடத்தினாலும் சரி, இதுக்கு நம்ம என்ன தெய்வ வழிபாடுகள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் நிறைய கோவில்களில் சொல்றா. நாம சொல்லி சக்சஸான பரிகாரங்கள்ல தான் நம்ம சொல்ல போறோம். நம்மளுடைய சேனல்ல, நம்மளுடைய ASTRO VENNILA சேனல்ல சொல்லாத எந்த பரிகாரங்களும் செல்லாது. அப்ப காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வ பிராமணர் அப்படின்னு சொல்லி 16 கால் மண்டபத்துல பெருமாள் இருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வந்து இந்த ஸ்தலத்துல வந்து பூஜித்த ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிவபெருமானே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலத்துல வழிபாடு பண்ணவா. அப்ப அவா போய் இப்ப நம்ம கண்டாந்திர நட்சத்திரங்களை பத்தி பேசுறோம்ல, அவா போய் அந்த கோவில்ல வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதனோட நட்சத்திரம் ஆயுள்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களோட 4வது பாதத்துல ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, இல்ல அந்த 4வது பாதத்துல ஒரு கிரகம் இருந்து தசாபுக்தி நடந்தாலும் சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கும் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீரால் அபிஷேகம், சந்தனத்தால் அபிஷேகம், அதே மாதிரி வந்து எண்ணெய் அபிஷேகம், இதெல்லாம் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா சாப விமோசனம் கிடைக்கும். அப்போ கெண்டாந்திர நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு பய உணர்வு இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஸ்தலத்துல போயிட்டு இந்த மாதிரி அபிஷேகம் கோயிலில் பண்ணுவா, நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாம இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டு அந்த அபிஷேகம் நம்ம செய்யறச்ச இந்த கெண்டாந்திர தோஷங்களால் ஏற்படுகின்ற தோஷங்களும், இப்போ சனி பகவானுடைய நட்சத்திரங்கள்ல அந்த 4வது பாதங்கள்ல இருந்து பூசத்தோட 4வது பாதம், உத்திரட்டாதியோட 4வது பாதம், அனுஷத்தோட 4வது பாதம், இதுலெல்லாம் இருந்து ஒரு தசாபக்தி நடக்கிறச்ச இந்த காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரரை நீங்க வந்து பக்தி சிரத்தையோட வழிபாடு பண்ணணும். ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம் அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் வர வேண்டாம். நீங்க தெய்வத்தை தான் தரிசனம் பண்ண போறேன், மந்திரமாயம் எதுவும் இல்லை, அழகா போய் தெய்வத்தை தரிசனம் பண்ணுங்க. அதற்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்துல என்ன மாதிரி அபிஷேகங்கள் பண்றா, அந்த ஆலயத்துக்கு தெய்வத்துக்கு என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் பண்றா, இல்லை நம்மளால என்ன பான்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பர்சனல் விஷயம், அதெல்லாம் நம்ம செய்யறது. ஓகேங்களா? அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் போய் தரிசனம் பண்ணீங்கன்னாவே மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் கிடைக்கும். அது தெய்வத்துக்கு தேவையான பொருட்களை கொடுத்து நீங்கள் இன்னும் தரிசனம் பண்ணுறச்ச இன்னும் அளப்பரிய நன்மைகள் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கும். தொடர்ந்து இந்த நட்சத்திரங்கள்லாம் எப்பவுமே சனி நட்சத்திரனாவே ஒரு பயம்தான். அப்போ இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யறச்ச உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் நடக்கும். இப்போ நாம் பேசுகிற விஷயங்கள்லாம் என்னுடைய சொந்த கருத்து எதுவும் கிடையாது. நம்மளுடைய கிளைண்ட்ஸ் நம்மகிட்ட என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறா, எதெல்லாம் போராட்டமாக சொல்கிறா, எதெல்லாம் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்னு நம்மக்கிட்ட பேசுகிறாலோ அந்த விஷயங்களை நோட்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம பேசுகிறோம். அப்போ நீங்கள் வழிபாடு பண்ணுறச்ச ரொம்ப அருமையாக வேலை செய்யும். போக முடியல அப்படின்னா அதனோட ஸ்டில்லை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. போகிறச்ச 100% உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் எங்களுடைய லைவ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.